இன்னைக்குன்னு பார்த்து இவ்வளோ பாத்திரம் இருக்கே, எப்படி வளர்க்கறது?
பா ஏ சுபா, செம்ம மழைடி. ஆஃபீஸ்ல கிளம்பும் போதே செம்மையா மழை பிடிச்சிச்சு. நான் ஜிம்முக்கு சீக்கிரம் போகண்டி, லெக் ஒர்க் அவுட்டு சரியா? இப்போ மழை எப்போ விடுன்னு தெரியலையே.
மழை பெஞ்சா நான் என்னப்பா பண்றது?
ஆமா, நீ சொல்றது கரெக்டு தான். இருந்தாலும் நான் சொல்றேன், நான் இன்னைக்கு சீக்கிரமா ஜிம்முக்கு போகணும்னு பிளான் பண்ணிட்டு வந்தேன். எல்லாமே சொதப்ப உங்களுக்கு. என்னம்மா இவ்வளோ சாமான் இருக்கு?
என்ன எலி தானா வந்து மாட்டுது. இன்னைக்கு லெக் ஒர்க் அவுட்டை ஹேண்ட் ஒர்க் அவுட்டை மாத்திட வேண்டியதுதான்.
சரி சுபா, நான் ஜிம்முக்கு கிளம்புறேன். மழை விட்டுரும்னு நினைக்கிறேன்.
என்னது ஜிம்முக்கு போறியா? மழை இன்னும் கொட்டு கொட்டுது, இதுல போய் ஜிம்முக்கு போறேன்றத என்ன ஷாக் அடிச்சா என்ன ஆகுறது?
என்னடி பண்றது, இன்னைக்கு லெக் ஒர்க் அவுட்ரி போய் தான் ஆகணும். ஒரு வாரம் மிஸ் பண்ணா வச்சுக்கோ, என் கால் செம்ம வலி வலிக்க ஆரம்பிச்சிடும்.
இவ்வளோ மழை கொட்டுது, இந்த மழையில போய் நனைஞ்சுக்கிட்டு யாராவது ஜிம்முக்கு போவாங்களா? யாராவது சிரிக்க மாட்டாங்க.
சரி, என்னதான் பண்ண சொல்றதுக்கு இப்ப?
மழை நிக்கிற வரைக்கும் ஒரே ஒரு ஹெல்ப் பண்ண.
என்ன ஹெல்ப்பு?
ஒரே ஒரு நிமிஷம் கொஞ்சம் உள்ள வாங்க. நீ ஏன் என்னை பார்த்து பரிதாபப்பட்ட, இவ்வளோ பாத்திரம் இருக்குன்ட்டு? அதனால தான் சொல்றேன், நீ கொஞ்சம் பாத்திரம் விளக்கிட்டே இரு. மழை நின்ன உடனே உனக்கு நான் சொல்றேன், உடனே நீ ஜிம்முக்கு கிளம்பிடு. அது வரைக்கும் விளக்கத்தான் ப்ளீஸ்.
நோ நோ நோ, அதெல்லாம் முடியவே முடியாது. பார், மழை விடுற மாதிரி இருக்கு. நான் ஜிம்மு விடவே மாட்டேன். வெயிட்டை குறைச்சே ஆகணும், உடம்ப குறைச்சே ஆகணும்.
ஒரு நாலு பாத்திரம் விளக்கினா கூட போதும். நீ போன உடனே மீதி பாத்திரத்தை நான் விளக்கிக்கிறேன். அது வரைக்கும் விளக்கு ப்ளீஸ்.
உனக்கு ஹெல்ப் பண்ணும் ஆசை தான், இருந்தாலும் நான் ஜிம்முக்கு போகணுமே.
எனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு உனக்கு ஒரு மனசு சொல்லுதுல, ஹெல்ப் பண்ணிட. அப்பதான் உனக்கு பொண்டாட்டி புண்ணியம் நிறைய சேரும்.
என்னடா அவ என்னென்னமோ சொல்கிறா, பொண்டாட்டி புண்ணியம்மா. சரி, மழை விடுற வரைக்கும் ஹெல்ப் பண்ணலாம். நான் போய் ட்ரெஸ் மாற்றிட்டு வரேன்.
வேல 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 மேல மேல வேல வேல ஆம்பளைக்கும் வேல பொம்பளைக்கும் வேல பொம்பளையா போன ஆம்பளைக்கும் வேல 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 மேல.
ஐயோ மழை வேற விட்டுடுச்சு. இந்த பிரியாணி அண்டா வேற பாதி பாத்திரம் தான் விளக்கி இருக்கு. இப்ப என்ன பண்றது? கண்டுக்காம விட்டுறலாம்.
பாடா, எவ்வளோ சாமான் எல்லாத்தையும் விளக்கியாச்சு. நமக்கு டைம் போனதே தெரில. மழை பெய்யற மாதிரி சவுண்டே கேட்கலையே. மழை பெய்தா இல்லையா? இவ சொல்றானா என்கிட்ட மழை விட்டோன்னு. சுபா, சுபா, என்ன சுபா, நான் உன்னை சொல்ல தாண்டி சொன்னேன் மழை விட்டோன்னு.
இல்லத்தான் நான் சொல்லும் தான் வந்தேன். ஆனா நீ தான் வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரனாவே மாறிடுவியே. அவ்வளோ சின்சியரா பண்ணிட்டு இருந்த, அதனாலதான் சரின்னு விட்டுட்டேன்.